சிறப்புகள் நிறைந்த சபரிமலை. கார்த்திகை மாதம் வந்தாலே ஐயப்பனின் சரணகோஷம் பல இடங்களிலும் ஒலிக்கத் தொடங்கிவிடும். அந்த ஐயப்பனின் புகலிடமான சபரிமலை பல சிறப்புகளை கொண்டதாக விளங்குகிறது. அதில் சில உங்களுக்காக. ஐயப்பன் ஆட்சி செய்யும் சபரிமலையோடு சேர்ந்தது. அதை சுற்றிலும் 18 மலைகள் இருக்கின்றன. அவற்றில் சபரிமலை பீடம் தான் உயர்ந்தது. ராமாயணத்துடன் தொடர்புடைய மலை இது. இந்த பகுதியில் வாழ்ந்த சபரி என்ற மூதாட்டி ராமபிரானின் தீவிர பக்தை. அந்த மூதாட்டி ராமனின் தரிசனம் கிடைக்க வேண்டி நாளும் இறைவனை தொழுது வந்தார். ராமபிரான் நிச்சயமாக தன்னை சந்திக்க வருவார் என்று அவர் நம்பினார். அப்படி வரும் நேரத்தில் அவருக்கு கொடுப்பதற்காக வனத்தில் இருந்து கிடைக்கும் பழங்களில் சிறந்தவற்றை பத்திரப்படுத்தி வைத்திருந்தார். மேலும் அந்த பழம் இனிப்பாக இருக்கிறதா என்பதை கடித்து ருசி பார்த்து வைப்பார். இந்த நிலையில் சீதையை தேடி செல்லும் வழியில் ராமனும் லட்சுமணனும் சபரியை சந்தித்தனர். அவர்களுக்கு தான் சேகரித்து வைத்திருந்த பழங்களை கொடுத்தார். எச்சில் கனியாக இருந்தாலும் தன் மீதுள்ள பக்தியால் அந்த மூதாட்டி அவ்வாறு செய்தார். இந்நிகழ்வு ராமரை நெகிழச் செய்தது. ராமனின் தரிசனத்திற்கு பிறகே அந்த மூதாட்டிக்கு முக்தி கிடைத்தது. அந்த மூதாட்டியின் பெயரால் வழங்கப்படும் மலையே சபரிமலை. இதில்தான் தற்போது சுவாமி ஐயப்பன் அருளாட்சி செய்து வருகிறார்.